பணியாட்கள் அஸ்தினாபுரம் அரண்மனைக்கு சென்றடைந்தனர். பாண்டு தவ வாழ்க்கை மேற்கொண்ட செய்தியை அனைவரிடமும் தெரிவித்தனர். அனைவரும் இதை அறிந்து மிகவும் துன்பமடைந்தனர். திருதராஷ்டிரன் தன் தம்பி தவ வாழ்க்கை மேற்கொண்டதை நினைத்து புலம்பி அழுதான். சித்தர்களும் முனிவர்களும் வாழும் மலைகளிலும் காடுகளிலும் பாண்டு சில காலம் தங்கினான். வெகு விரைவிலேயே பாண்டு தன்னை முழுமையாக தவ வாழ்க்கைக்கு அர்ப்பணித்தான். அங்கு வாழும் முனிவர்களும் சித்தர்களும் பாண்டுவை தன் மகன் போல் அன்பாக பார்த்து கொண்டனர். அதே போல் பாண்டுவும் சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் இயன்ற அளவு பணிவிடை செய்தான். ஒரு அமாவாசை நாளில் முனிவர்கள் பிரம்மதேவனை காண ஒன்று கூடினர். அதை பார்த்த பாண்டு அவர்களிடம் சென்று, தாங்கள் அனைவரும் எங்கு செல்கிறீர்கள் என கேட்டான். முனிவர்கள் பாண்டுவிடம், மன்னா, பிரம்மதேவனின் வசிப்பிடத்தில் தேவர்களும் முனிவர்களும் ஒன்று கூடுவர். நாங்கள் அதை காண செல்கிறோம் என்றனர். இதை கேட்ட பாண்டு, நானும் தங்களுடன் வருகிறேன் என கூறி தனது இரு மனைவிகளுடன் புறப்பட்டான். முனிவர்கள், அண்ணா, நாங்கள் வடக்கு நோக்கி செல்லும் பயணத்தில் அடர்ந்த காடுகளும் சமமும் சமமற்ற மலைகளும் நதிகளின் கரைகளும் ஆழமான குழிகளும் மனிதர்களால் செல்ல முடியாத சில பகுதிகளும் இருப்பதை நாங்கள் கண்டுள்ளோம். அது மட்டுமல்லாமல் பனிகளால் காய்கனிகள் மூடப்பட்டிருக்கும், நாம் பார்த்திடாத பல மிருகங்களும் இருக்கும். அத்தகைய இடத்தில் காற்று மட்டுமே செல்ல முடியும். இத்தகைய இடத்தில் பெரும் முனிவர்களும் சித்தர்களும் மட்டுமே செல்ல முடியும். அங்கு இளவரசிகள் எவ்வாறு வருவார்கள்? அந்த இடங்களை இவர்கள் எவ்வாறு கடப்பார்கள்? அதனால் ஏற்படும் துன்பங்கள் இவர்கள் எப்படி தாங்குவார்கள்? அதனால் மன்னா, நீங்கள் எங்களுடன் வர வேண்டாம் என்றனர். பாண்டு முனிவர்களிடம், முனிவர்களே, நான் மகனற்றவன். நான் முனிவர்களுக்கும் சக மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் ஆற்ற வேண்டிய கடன்களை தீர்த்து விட்டேன். முன்னோர்கள் நாம் பிள்ளைகள் பெறுவதாலும் ஈம கடன்கள் செய்வதாலும் கடன் அடைபடுகின்றனர். ஆனால் நான் இந்த கடனில் இருந்து விடுபடவில்லை. அதனால் நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். என் தந்தை என்னை பெற்றெடுத்ததைப் போல நானும் பிள்ளை பேறு பெறுவேனா என கேட்டான். முனிவர்கள் பாண்டுவிடம், மன்னா, உனக்கு திறமை வாய்ந்த தேவர்கள் போன்ற சந்ததி உள்ளது. இதை நாங்கள் ஞான கண்ணால் காண்கிறோம். உன் சந்ததி மக்கள் திறமையானவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள் என்றனர். முனிவர்கள் கூறியதை கேட்ட பாண்டுவின் மனதில் மானினால் ஏற்பட்ட சாபம் அவன் மனதை வருத்தியது. அதன் பிறகு பாண்டு குந்தியை தனியாக அழைத்து சென்று, குந்தி, நான் மானின் சாபத்தில் நம் சந்ததி தலைக்க தடையாகிவிட்டேன். ஒருவருக்கு வாழ்க்கையில் புத்திரர் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. புத்திர திறனை இழந்த நான் குழந்தைகளை காண வேண்டும் என விரும்புகிறேன். குந்தி மன்னனிடம், மன்னா, நான் இளமை பருவத்தில் துர்வாச முனிவருக்கு சேவை செய்தேன். அந்த சேவையினால் மகிழ்ந்த துர்வாச முனிவர் எனக்கு ஒரு வரம் கொடுத்தார். தேவர்களில் எவரேனும் ஒருவரை மனதில் நினைத்து மந்திரத்தை கூறினால் அவர்கள் மூலம் குழந்தைகள் பிறக்கும் என்பதுதான். இன்று உங்களின் விருப்பத்திற்காக அந்த வரத்தை உபயோகிக்கிறேன். நான் இப்பொழுது தேவர்களில் யாரை அழைப்பது என்று சொல்லுங்கள் என்றாள். பாண்டு குந்தியிடம், குந்தியே, நமது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள தர்ம தேவனை அழைப்பாயாக. தர்ம தேவனால் பெறப்படும் மகன் நீதிநெறி தவறாமல் ஒழுக்கத்திற்கு அதிபதியாக இருப்பான். அதனால் மனதார தர்ம தேவனை நினைப்பாயாக என்றான். குந்தி தர்ம தேவனை மனதில் நினைத்து மந்திரத்தை உச்சரித்தாள். மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு தர்மதேவன் குந்தி முன் தோன்றி அழகிய மகனை கொடுத்தான். அப்பொழுது அசரீரி ஒன்று ஒலித்தது. இக்குழந்தை மனிதர்களில் சிறந்தவனாகவும் அறம் சார்ந்தவர்களில் முதன்மையானவனாகவும் வீரமும் பேச்சில் உண்மையும் கொண்டு இந்த பூமியை ஆள்வான். பாண்டுவின் முதல் குழந்தை யுதிஷ்டிரன் என்ற பெயரால் அறியப்படுவான் என்றது. அதன் பிறகு பாண்டு சத்தியர்கள் பலமிக்கவனாக இருக்க வேண்டும், அதனால் பலம் பொருந்திய மகனை கேட்பாயாக என்றான். குந்தி மனதில் வாயுதேவனை நினைத்து மந்திரத்தை உச்சரித்தாள். மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு வாயுதேவன் குந்தி முன் தோன்றி பலம் பொருந்திய மகனை கொடுத்தார். அப்பொழுது அசரீரி ஒன்று ஒலித்தது. இக்குழந்தை பெரும் பலசாலியாக இருப்பான், இவன் பீமன் என்று அறியப்படுவான் என்றது. அதன் பின் பாண்டு தனக்கு உலக புகழ் பெறும் மிகச் சிறந்த மகனை நான் எப்படி அடையப் போகிறேன்? இந்திரன் தேவர்களுக்கு தலைவனாவான். நிச்சயமாக அவனே அளவிட முடியாத பலமும் சக்தியும் வீரமும் புகழும் கொண்டவன். இந்திரனை திருப்திப்படுத்தி அவனை போன்ற பெரும்பலம் கொண்ட மகனை நான் பெறுவேன் என தீர்மானித்தான். பிறகு குந்தியை ஒரு வருடம் இந்திரனுக்காக நோன்பிருக்கச் செய்தான். அதன் பிறகு குந்தி மனதில் இந்திரனை நினைத்து மந்திரத்தை உச்சரித்தாள். இந்திரன் அவர்கள் முன் தோன்றி, உன் நோன்பு வெற்றி பெற்றது, உனக்கு ஒரு மகனை கொடுக்க விரும்புகிறேன் என கூறி ஒரு மகனை கொடுத்தார். அப்பொழுது அசரீரி ஒன்று ஒலித்தது. இக்குழந்தை மிகுந்த திறமை உடையவனாகவும் சாதனை புரிபவனாகவும் பெரும் புகழையும் அடைவான். இவன் அர்ஜுனன் என பெயரோடு அறியப்படுவான் என்றது. காந்தாரி சிவன் கொடுத்த வரத்தால் நூறு குழந்தைகள் பெறுவதற்கான வரத்தை பெற்றிருந்தாள். இரண்டு வருடங்கள் கழித்த போதும் அவளால் குழந்தையை ஈன்றெடுக்க முடியவில்லை. திருதராஷ்டிரன், பீஷ்மர் முதலிய தலைவர்கள் அவையில் கூடியிருந்தனர். அப்பொழுது ஒற்றர்கள் அங்கு வந்து பாண்டுவுக்கு மகன் பிறந்துள்ளான், அவனின் பெயர் யுதிஷ்டிரன் என கூறினான். இதை கேட்டு திருதராஷ்டிரன் கோபம் கொண்டான். பீஷ்மர் மகிழ்ச்சியடைந்தார். திருதராஷ்டிரன் கோபத்துடன் காந்தாரியின் மாளிகைக்கு சென்றான். திருதராஷ்டிரன் காந்தாரியிடம், இரண்டு வருடங்கள் கழிந்து விட்டது, இன்னும் உன்னால் எனக்கு ஒரு மகனை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. நீ சிவனிடமிருந்து பெற்ற வரம் எங்கே போனது? அங்கு வனத்தில் பாண்டு மகனை பெற்று மகிழ்ச்சியில் இருக்கிறான். ஆனால் எனக்கு அந்த மகிழ்ச்சியை எப்போது தரப்போகிறாய் என கோபத்துடன் கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். காந்தாரி திருதராஷ்டிரனின் இந்த கடுஞ்சொற்களை கேட்டு மிகவும் துன்பமடைந்தாள். அப்பொழுது அவளுக்கு குழந்தை பிண்டமாக பிறந்தது. இச்செய்தி திருதராஷ்டிரனுக்கு தெரிவிக்கப்பட்டது. குழந்தை பிண்டமாக பிறந்திருப்பதை கேட்ட திருதராஷ்டிரன் பெரும் அதிர்ச்சி அடைந்தான். பிறகு திருதராஷ்டிரன் பீஷ்மரிடம் சென்று, காந்தாரி பிண்டத்தை குழந்தையாக பெற்றுள்ளாள். எனக்கு இனியும் குழந்தை பிறக்கும் என்பதில் நம்பிக்கை இல்லை என கூறினான். இதை கேட்ட பீஷ்மர் பெரிதும் கவலை கொண்டார். உடனே தன் தாய் கங்காதேவியிடம் சென்று கூறினார். கங்காதேவி பீஷ்மரிடம், பீஷ்மா, சிவனின் வரம் என்றும் பொய்யாகாது. ஏற்கனவே குழந்தைகள் நூறு விதைகளாக பிறந்து விட்டனர். அவர்களை மனிதர்களாக பிறக்க வைக்க வியாசரால் மட்டுமே முடியும் என்றாள். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த பீஷ்மர் திருதராஷ்டிரனிடம் சென்று வியாசரால் மட்டுமே நூறு குழந்தைகளை நமக்கு தர முடியும் என கூறினார். அதன் பின் வியாசர் அஸ்தினாபுரம் அரண்மனைக்கு வந்தார். வியாசரை பார்த்த அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். வியாசர் நூறு குழந்தைகளுக்கான பூஜையை ஆரம்பித்தார். நூறு பானைகள் அங்கு வைக்கப்பட்டிருந்தன. வியாசர் அப்பானைகளுக்கு பூஜையை செய்தார். பூஜை முடித்த பின் பலத்த இடியும் காற்றும் வீசியது. இதை கண்ட அனைவரும் பயந்தனர். அப்பொழுது ஒரு பானையிலிருந்து ஒரு குழந்தை வெளிவந்தது. அக்குழந்தையை வியாசர் காந்தாரியிடம் கொடுத்தார். அதன் பின் வியாசர் இவ்வாறே மீதமுள்ள அனைத்து பானைகளிலும் இருந்து ஒவ்வொரு குழந்தை வெளிவரும் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். குழந்தை பிறந்தது என்பதை அறிந்த திருதராஷ்டிரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். குழந்தையை கையில் வாங்கிய திருதராஷ்டிரன் அக்குழந்தைக்கு துரியோதனன் என பெயர் சூட்டினான். வியாசர் போகும் முன் பீஷ்மரிடம், இக்குழந்தையினால் இந்த நாட்டிற்கு ஆபத்து ஏற்படக்கூடும், அதற்கான அறிகுறிதான் இந்த இடியும் காற்றும் என்றார். இதை கேட்ட பீஷ்மர் மிகவும் வருத்தமடைந்தார். அதன் பின் சிறிது நேரத்தில் மற்றொரு குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு துச்சாதனன் என பெயரிட்டனர். அதன் பின் பீஷ்மர் திருதராஷ்டிரனிடம், திருதராஷ்டிரா, முதல் குழந்தையினால் நமது நாட்டிற்கும் ஆட்சிக்கும் ஆபத்துகள் ஏற்பட போகின்றன. அதனால் நீ துரியோதனனை கொன்றுவிடு என கூறினார். திருதராஷ்டிரன், எனக்கு வெகு நாட்களுக்கு பிறகு குழந்தை பிறந்துள்ளது. என் குழந்தையை நான் எவ்வாறு கொல்வது? என்னால் கொல்ல முடியாது என கூறினார். பீஷ்மர் திருதராஷ்டிரனிடம் எவ்வளவோ எடுத்து கூறினார். கடைசியில் சகுனியின் சூழ்ச்சியாலும் திருதராஷ்டிரன் குழந்தையின் மேல் வைத்த பாசத்தாலும் குழந்தையை கொல்ல முடியாது என கூறினான். திருதராஷ்டிரனுக்கு நூறு குழந்தைகள் பிறந்த செய்தி பாண்டுவிற்கு தெரிவிக்கப்பட்டது. இதை அறிந்த பாண்டுவும் அவனின் மனைவிமார்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் பாண்டுவின் இரண்டாவது மனைவியான மாத்ரிக்கு மட்டும் மனதில் கலக்கம் இருந்தது. மாத்ரி பாண்டுவிடம், மன்னவரே, காந்தாரி நூறு மகன்களை பெற்றுவிட்டாள். குந்தியும் தங்களுக்கு மகன்களை பெற்றுக் கொடுத்து விட்டாள். ஆனால் என்னால் தங்களுக்கு புத்திர பேறு கிடைக்கவில்லையே என்பதை நினைத்து நான் மிகவும் வருந்துகிறேன் என்றாள். அதன் பின் பாண்டு குந்தியிடம் சென்று, தேவி, மாத்ரி தன்னால் குழந்தை பேறு கிடைக்கப் பெறவில்லை என்பதை நினைத்து மிகவும் வருத்தம் கொள்கிறாள் என்றார். இதை அறிந்த குந்தி மாத்ரியை அழைத்து, மாத்ரி, நீ மனதில் தேவர்கள் யாரேனும் நினைத்து நான் சொல்லும் மந்திரத்தை கூறு என அம்மந்திரத்தை கூறினாள். குந்தி கூறியதைப் போலவே மாத்ரி மனதில் அஸ்வினி இரட்டையர்களை நினைத்தாள். மந்திரத்திற்கு கட்டுப்பட்ட அஸ்வினி இரட்டையர்கள் மாத்ரி முன் தோன்றி நகுலன் சகாதேவன் எனும் இரட்டை குழந்தைகளை அருளினர். அப்பொழுது அசரீரி ஒன்று ஒலித்தது. இக்குழந்தைகள் அழகிலும் வலிமையிலும் சக்தியிலும் ஒப்பற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நகுலன் சகாதேவன் என்னும் பெயரோடு அன்போடு அழைக்கப்படுவார்கள் என்றது. பாண்டுவிற்கு யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என ஐந்து குழந்தைகள் பிறந்தனர். வனத்தில் பாண்டுவும் அவனின் மனைவிமார்களும் குழந்தைகளை அன்போடு வளர்த்து வந்தனர். இவ்வாறு சில வருடங்கள் கழிந்தது. ஒரு சமயம் பாண்டுவும் மாத்ரியும் வனத்தில் உலாவிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பாண்டு மாத்ரியின் அழகை கண்டு மயங்கினான். மாத்ரியை நெருங்க முயன்றான். மாத்ரி எவ்வளவோ தடுக்க முயன்றும் பாண்டுவிற்கு முனிவர் கொடுத்த சாபம் நினைவிற்கு வரவில்லை. அழகில் மயங்கிய பாண்டு மாத்ரியுடன் இணைந்தான். அப்பொழுது முனிவர் கொடுத்த சாபத்தினால் இருவரின் உயிரும் அந்த இடத்திலேயே பிரிந்தது. இதை அறிந்த குந்தி ஓடி சென்று பாண்டுவையும் மாத்ரியையும் கண்டாள். அவர்களின் நிலையை கண்டு அளவற்ற துன்பம் அடைந்தாள். அதன் பின் அங்கிருக்கும் முனிவர்கள் அனைவருக்கும் பாண்டு இறந்து விட்டான் என்னும் செய்தி பரவியது. இதை அறிந்த முனிவர்கள் பாண்டுவிற்காக மிகுந்த வருத்தம் கொண்டனர். அவர்கள் குந்தியிடம், தேவி, பாண்டு பாவமற்றவன். அவன் மன்னனாக திகழ்ந்து ஒப்பற்ற தேவர்களின் மகன்களை உனக்கு கொடுத்து சென்றிருக்கிறான் என ஆறுதல் கூறினர். இச்செய்தி அஸ்தினாபுரத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. பாண்டுவும் மாத்ரியும் இறந்துவிட்ட செய்தியை அறிந்த அனைவரும் அளவற்ற துன்பம் அடைந்தனர். பாண்டுவை எண்ணி கண் கலங்கினர். அப்பொழுது பீஷ்மர், திருதராஷ்டிரா, தன் கணவனை இழந்துவிட்ட குந்தி தன் ஐந்து குழந்தைகளை எவ்வாறு தனியாக வளர்ப்பாள்? அதனால் குந்தியையும் அவளின் மகன்களையும் அரண்மனைக்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளையாக கூறினார். திருதராஷ்டிரனும் பீஷ்மரின் கட்டளைக்கு ஏற்ப அவர்களை அவ்வாறே அழைத்து வருமாறு கூறினார். அதன் பிறகு அஸ்தினாபுரத்திலிருந்து அனைவரும் பாண்டு மற்றும் மாத்ரியின் ஈமச்சடங்கில் கலந்து கொள்ள சென்றனர். வனத்தில் முனிவர்கள் முன்னிலையில் பாண்டுவின் புதல்வர்கள் ஐவரும் ஈமச்சடங்குகளை முறைப்படி செய்தனர்.